கும்பராசி அன்பர்கள் நிறைய பேர் மனசில் இருக்கக்கூடிய விஷயம், ஒரு திறமை இல்லாதவங்க கூட இந்த நேரத்தில் சீக்கிரம் முன்னுக்கு வந்துடுறாங்க, ஏதாவது ஒரு வகையில் புகழ் அடைஞ்சிடறாங்க. ஆனால் எல்லா திறமையும் கொட்டி கிடக்கக்கூடியவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் தடங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குதுங்க. சொந்த பந்தமாக இருக்கட்டும், சுற்றி இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், எல்லாருமே வேணும்னு அவங்களுக்காக நீங்கள் ஓடினாலுமே உங்களை புரிஞ்சுக்க தான் யாருமே இல்லை. எல்லா திறமையும் இருந்தும் இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை, எல்லா சொந்த பந்தமும் இருந்தும் இல்லாத சூழ்நிலை தான் இருந்துட்டு வரீங்கன்னு சொல்லலாங்க. அதுவுமே உற்றார் உறவினர்கள் நீங்கள் ரொம்பவுமே ஆதரிச்சு பிடிச்சிட்டு தான் இருக்கிறீங்க. ஆனால் உங்கள் மேலே ஒரு நல்லது செய்யலனாலும் போயிட்டு போகுது, உங்களுக்கு உங்கள் மேலே தேவையில்லாத வீண் பழி சுமத்தாமல் இருந்துட்டாவே போதும், உங்கள் மனசை சங்கடப்படுத்தாமல் இருந்துட்டாலே போதும். இந்த விஷயத்தில் தான் கும்பராசி என்பவர்கள் சில காலமாகவே மன ரீதியான பல போராட்டங்களை சந்திச்சுட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. என்னதான் நீங்கள் மற்றவங்களுக்காக நல்லது பண்ணாலுமே அதில் குத்தம் குறையை கண்டுபிடிச்சி உங்களை சீண்டி பார்க்கக்கூடியவங்க தான் அதிகமாக இருந்திருப்பாங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரத்துலையுமே கொஞ்சம் சின்ன சின்ன தடை எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. வீட்லேயுமே ஒரு நல்ல நிலைமை இல்லைன்னு சொல்லலாம். ஒரு நேரம் போல் ஒரு நேரம் இருக்க முடியாத சூழ்நிலையில் ஒன்று வரீங்க. இனி வரக்கூடிய நாட்களாவது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்குமா? தொழில் வாழ்க்கை, குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயம், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம், அதே மாதிரி இந்த கல்வி நிலை, தொழில் வியாபாரம், இது எல்லாமே எப்படி அமைய போகுதுங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே கும்பராசி அன்பர்கள் இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த காலகட்டம் குடும்ப வாழ்க்கையில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்கள் என்ன தான் மற்றவங்களுக்காக பாடுபட்டாலுமே நல்ல பேர் வாங்க முடியாத சூழ்நிலை தான் இருந்திருப்பீங்க. அதிகப்படியான அலைச்சல் ஒரு பக்கம் இருக்கும், உழைப்பு எல்லாமே நல்லபடியாக கொடுத்தாலுமே குடும்பம் நடத்துறதுக்கே கொஞ்சம் சிரமப்பட்டிருப்பீங்க. அதுவுமே குழந்தைகள் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை எல்லாமே சந்திச்சிருக்கக்கூடியவங்க நிறைய பேர் கும்பராசி அன்பர்கள் இருந்திருப்பாங்க. நம்ம வாழ்க்கை தான் இப்படியே போயிடுச்சு, குழந்தைங்க வாழ்க்கையாவது நல்லா இருக்கணும்னு தான் கொஞ்சம் நீங்கள் முயற்சி கொடுக்குறீங்கன்னு சொல்லலாங்க. அதை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சாதகம் தான். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குது. குழந்தைக்காக நீங்கள் எதை செஞ்சாலும் அது சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். குரு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய தன்மை, வித்தியக்காரகன் புதன் இணைஞ்சிருக்கக்கூடிய தன்மை, இந்த நேரம் உங்கள் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம், படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்துல சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்குமே, ராசி மாணவர்களுக்குமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். கல்வியில நல்ல மாற்றம், ஆனால் முயற்சி கொடுக்கணும், ஆர்வமாக செயல்படணும். அதே மாதிரி திருமண முயற்சி எடுத்துக்கிட்டிங்கனாலும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நேரம், மனசில் ஒரு நிறைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு. பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்திலுமே சாதகமான தீர்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் ஏற்பட போகுதுங்க. வேலை உத்தியோகம்னு வரப்ப இந்த நேரம் எப்படி இருக்குன்னா, இந்த நேரம் உங்களுக்கு ஆதரவான நேரம் தான். தினமுமே நீங்கள் என்ன வேலை செஞ்சுட்டு வரீங்களோ உங்கள் கடமையில கண்ணு கருத்துமா இருந்துட்டு இருந்தீங்கன்னா, முழு கவனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம் காத்திருக்குதுங்க. தசாபுத்தி மட்டும் இந்த நேரம் சிறப்பாக இருந்துட்டா நீங்கள் எந்த வேலையில் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் உங்களுக்கு இந்த நேரம் அனுகூலமான பலன் கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல இடத்துல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. மனசு இதனால் வரைக்குமே இதுதான் காரணமே தெரியாத நிறைய விஷயத்த குழம்பிட்டே இருந்திருப்பீங்க, ஒரு பயந்துகிட்டே இருந்திருப்பீங்க. அதை பொறுத்த வரைக்குமே அதை முதல்ல நீங்கள் நீக்க பாருங்க. இந்த காலம் சிறப்பாக இருக்குது.
மேலுமே கும்பராசி அன்பர்கள் தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காண விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். சுகஸ்தானத்தில் இப்போ சுக்கிரன் அமைஞ்சிருக்கிறாருங்க. 6ல புதன், 5ல குரு. இந்த நேரம் உங்கள் ராசி பார்க்குற தன்மை இது எல்லாமே சாதகமான அம்சம்தான். பாதிப்பை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனசுல தாங்க. மனசுல இருந்து இந்த நேரம் நீங்கள் முதல்ல வெளிவர பாருங்க. இந்த குழப்பமான சிந்தனை பயத்திலிருந்து வெளிவர பாருங்க, சிறப்பாக இருக்குது. தன குடும்பாதிபதி 5ல வலுப்பெற்று இருக்கிறதால பயப்படவே வேண்டாம். பொருளாதார பிரச்சனை வர வாய்ப்பே இல்லை. எந்த வேலையை செஞ்சாலும் கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா சிக்கல்ங்கிறது இல்லைங்க. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்குவீங்க, சமாளிச்சிருவீங்க. இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. அஷ்டமாதிபதி புதன் 6ல இருக்கிறாரு. அதனால நன்மையான செய்தி தான் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்க. இதுக்கு முன்னாடி பொறுத்த வரைக்குமே வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி ஒரு நிம்மதியான சூழ்நிலை உணர்ந்திருக்க மாட்டீங்க. ஏதாவது ஒரு பாதிப்பு, இந்த நிலைமையே இன்னும் நீடிக்குமாங்கிற ஒரு பயத்தில் தான் இருந்திருப்பீங்க. எதிர்காலம் எப்போதான் சிறக்குன்னு பயந்துருப்பீங்க. இந்த காலம் இடைஞ்சல்னு எதுவுமே இல்லைங்க. எந்த விஷயம் எல்லாமே இடைஞ்சல் நினைச்சிங்களோ அதுவே உங்களுக்கு சாதகமாக முடியும். நல்ல மாற்றம் காத்திருக்குது. புத்திசாலித்தனமான செயல்பாடு சிறப்பாக இருக்குது. அதனால இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு தான். என்ன ஒன்று, ஆரோக்கியத்தில் கொஞ்சம் தொல்லை இருந்துக்கிட்டே இருக்கும். கையில் பண வருமானம் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் இருக்குங்க. ஆனாலுமே இந்த ஆரோக்கியத்தில் இருக்கிறதால கொஞ்சம் மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப முக்கியமாக யாருக்காவது வாக்குறுதி கொடுக்கறது இந்த நேரம் தவிர்க்க பாருங்கள். வாக்குறுதி கொடுத்துட்டிங்கன்னா அதை நிறைவேற்றுறதுக்குள்ளார படாத பாடு பண்ண வேண்டியதாக இருக்கும். இதனால தான் தேவையில்லாத பழிச்சொல் எல்லாமே அவச்சொல் எல்லாமே ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வாக்கு கொடுங்க, இல்லைன்னா சும்மா கூட இந்த நேரத்தில் வாக்கு கொடுக்கறது வேண்டாம். பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயம், கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். இந்த நேரம் எதுவாக இருந்தாலும் அப்படியே தூக்கி கொடுத்துட்டு போயிடாதீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த பத்திரம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல எல்லாமே கவனம் கொடுக்கணுங்க. நீங்கள் கும்பராசி அன்பர்களுக்கு வாழ்நாள் முழுவதுமே நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கொடுத்துருவாங்கன்னு நினச்சி பணம் கொடுக்குறீங்களே, அவங்களாம் கொடுக்கவே மாட்டாங்க. இவங்க கொடுக்கவே மாட்டாங்க, தரவே மாட்டாங்கன்னு நினச்சி பணம் கொடுப்பீங்க, அவங்க கூட கொடுத்துருவாங்க. அதனால தான் நீங்கள் காலத்துக்குமே இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயம், கொடுக்கல் வாங்கல், இந்த பத்திரம் சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த மாதிரியான விஷயத்துல எல்லாமே கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டே வரணுங்க. இந்த கைமாத்தா வாங்குறாங்க, திருப்பி தந்துறேன்னு வாங்குறாங்க, இப்படி சொல்லிட்டு நிறைய பேர் வருவாங்க. அதை மட்டுமே இந்த நேரம் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. இந்த சூழ்நிலை பொறுத்த வரைக்குமே பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே பிரச்சனை வராமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் தான். ஏன்னா அனுசரித்து போக பாருங்க. வாழ்க்கை துணை என்ன சொல்ல வராங்கங்கிறத காது கொடுத்து கேட்டாலும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. வாழ்க்கை துணைக்கிட்ட கலந்துக்கிட்டு நீங்கள் எதை செஞ்சாலுமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. ரொம்ப முக்கியமாக உங்கள் பொருட்களை, பத்திரங்களை எங்கேயாவது பயணம் செய்கிறீங்க, இல்லைன்னா வேறு இடத்துக்கு போகிறீங்க, ஒரு ஊருக்கே போகிறீங்கன்னா உங்கள் உடைமைகளை பத்திரப்படுத்த பாருங்கள். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் களவு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த உங்கள் உடைமை, பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் இதில் எல்லாமே கவனம் கொடுக்கணுங்க. சனிக்கிழமையானா பக்கத்தில் எந்த பெருமாள் கோவில் இருந்தாலும் சரிங்க, பெருமாள் மட்டும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய தாயாரையும் சேர்த்து மனப்பூர்வமாக நீங்கள் வணங்கிட்டு வர பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பு கும்பராசி அன்பர்களுக்கு உண்டாகும். வேலன் வர்றப்ப நினச்ச வேலை எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.
வேலையாக இருக்கட்டும், செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு வியாபாரமாக இருக்கட்டும், இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இறைவனுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம், முன்னவங்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் இந்த நேரம் கிடைக்குதுங்க. அதனால இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் செய்யணும். எல்லா வழிபாட்டு கூடவே இந்த நேரம் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டையும் முன்னோர்களுடைய வழிபாட்டையும் செய்ய பாருங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். இந்த நேரம் எந்த விஷயத்துலையுமே தடங்கிறது இல்லை, சிறப்பான பலன் கிடைக்கும், நல்லதே நடக்கும். எங்கே போனாலும் இந்த கோபத்தை மட்டும் குறைச்சிக்க பாருங்க. இந்த நேரம் நீங்கள் ஒரு சாதாரணமாக தான் சொல்லுவீங்க, ஆனால் அது மற்றவங்க பார்வைக்கு கொஞ்சம் எடுத்தெறிஞ்சு பேசுகிற மாதிரி, அவங்க உணர்வை மதிக்காத மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த நேரம் பாதிப்பே. அதனால் வெளியிடத்துக்கு போனாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, கோபத்தை கட்டுப்படுத்துங்க. பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் தன்மையை நடந்துக்க பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ராசியில் இந்த நேரம் ராகு செவ்வாய் கேதுன்னு மாதிரி இருக்கிறதால திருமண தடங்கிறது கொஞ்சம் இருக்கும். எடுத்த உடனே எல்லாம் எல்லாமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வரன் அமைஞ்சிராது, கொஞ்சம் தடையை கொடுத்த மாதிரி தான் இருக்கும். அவசரப்பட்டு இந்த நேரம் வரனை தேர்ந்தெடுக்கிறங்கிற பேரில் தவறான வரன் எல்லாமே நிச்சயிச்சிடாதீங்க. கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. வரனை தேர்ந்தெடுக்கிறதுல கவனமாக இருக்கணும். நண்பர்களாக இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. வாழ்க்கை துணையுமே இந்த நேரம் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. நீங்கள் அனுசரித்து போனால் போதும். வியாபாரத்தில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. நிறைய வாடிக்கையாளர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. சந்தையோட நிலவரம் இதுதான் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எதுவுமே இந்த நேரம் கொள்முதல் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன் தாங்க. வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவங்க எல்லாமே இந்த நேரம் நீங்கள் வேலைக்கு முயற்சி செய்யலாம். அதுவுமே அரசாங்க வேலைக்கு கூட இந்த நேரம் முயற்சி செய்யலாம். சாதகமான பலன் கிடைக்கும். அரசு வேலையில் ஏற்கனவே இருக்கக்கூடியவங்க இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பலன் கிடைக்குங்க. உழைப்புக்கு ஏற்ற மாதிரி. என்ன ஒன்று கொஞ்சம் வேலை சும்மா அதிகமாக இருக்கும். நிறைய பேர் ஒரு விரும்பின இடத்துக்கு இடமாற்றம் எதிர்பார்த்து நிற்பீங்க. கும்பராசி அன்பர்கள் இந்த இடமாற்றம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் இந்த நேரம் அதிக கவனம் கொடுத்துட்டு தான் வரீங்கன்னு சொல்லலாங்க. இந்த வார காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே அது கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமம் தான். படிப்பு முடிச்சுட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் பெரிய நிறுவனத்தில் வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இருக்குது. நீங்கள் எந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணாலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால முயற்சி செய்யுங்க. குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் பெருசாக பாதிப்பு இல்லை. கூட்டு குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சின்ன சின்ன மனக்கசப்பான சம்பவம் இருக்கும். வாழ்க்கை துணை வழியிலுமே கொஞ்சம் பாதிப்பு இருக்குங்க. வார்த்தைகளை நிதானத்தை கடைபிடிச்சிட்டிங்கன்னா பெரிய பாதிப்பு இல்லை. பூர்வீகத்தில் வீடு மனை வாங்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்குமே இந்த பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயம், நிலம் சம்மந்தப்பட்ட விஷயம், வீடு வாங்கணும், இந்த யோகம் எல்லாமே சிறப்பாக இருக்குது. வண்டி வாகன யோகம் கூட இந்த நேரத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. ஆனால் வாகன பயணத்தில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. வாகன விஷயத்தில் இந்த இரவு நேர பயணத்தில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் கவனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். சொத்து சேர்க்கை என்னவோ இந்த நேரம் சிறப்பு தாங்க கும்பராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே. இந்த நேரம் குழந்தைகள் விஷயத்துல நல்ல மாற்றம் தான். ஆனால் குழந்தைகள் உடல்நலம் உங்களுடைய உடல்நலத்தில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. வார்த்தைகளை கவனம் பாருங்க. எதிர்பாலின வகையில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துக்கணுங்க. இந்த நேரம் தேவையில்லாத வீண்பழி சும்மாவே கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே ஆணாக இருந்தால் பெண்ணாலையும் பெண்ணாக இருந்தால் ஆணாலையும் தேவையில்லாத வீண் வம்பு சண்டைங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். இந்த நிலையில பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் எதிர்பாலின வகையில் இன்னுமே நீங்கள் கூடுதல் எச்சரிக்கையாக இருந்துக்க பார்த்துக்கிறது தான் நல்லது. மனசில் மனக்குழப்பம் அழுத்தம் அப்பப்போ வந்து தான் போகும். முடிஞ்ச வரைக்குமே யோகா தியானம் மாதிரியான விஷயம் செய்ய பாருங்க.
மனசை ஒரு கொஞ்சம் ரிலாக்ஸாக வச்சுக்க பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் தான். நீங்கள் தெளிந்த சிந்தனையோட ஒரு ரிலாக்ஸாக இருக்கிறப்ப எடுக்கக்கூடிய முடிவு பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு எப்போதுமே சாதகமாக தான் அமையும். அதனால் இந்த காலகட்டங்களை கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு சிறப்பான நேரமாக தான் இருக்குது, கவலைப்பட வேண்டாம். நட்சத்திர ரீதியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வார காலகட்டங்களும் உங்களுக்கு யோகம்தான். வம்பு வழக்குனே போயிட்டு இருந்த வாழ்க்கையில பிரச்சனை தீருது. அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் இந்த மாதம் முழுவதுமே இருக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு பொருளாதார நிலையில பெருசாக பாதிப்பில்லை, நல்ல மாற்றம் தான். குடும்ப வாழ்க்கையிலுமே சிறப்பாக இருக்குது. நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லதுங்க இந்த நட்சத்திரக்காரங்க. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே தடப்பட்ட விஷயம் எல்லாமே நடக்கும். கணவன் மனைவி வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. தொழில் வியாபாரமும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. சப்தமஸ்தானத்தில் கேது இருக்கிறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே புதுசாக வரக்கூடியவங்க கொஞ்சம் எச்சரிக்கை பழக பாருங்க. குடும்ப வாழ்க்கையிலே அனுசரித்து போனீங்கன்னா சிறப்பாக இருக்குதுங்க. வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெண் தெய்வ வழிபாடு செஞ்சுக்கோங்க, உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு மங்களகாரன் குரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறதால செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்த போராட்டம் இல்லை, வேலையிலுமே நல்ல மாற்றம் தான். இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும். தெய்வ அனுகூலம் நிறைஞ்சிருக்குது. அதுவுமே குலதெய்வ அனுகூலம் நிறைஞ்சிருக்குது. மறக்காம குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் கடைபிடிச்சிட்டு வர பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் தான். குடும்ப வாழ்க்கையில சிறப்பாக இருக்குது. பொருளாதார நிலையில் நல்ல மாற்றம் தான். கொஞ்சம் உடம்புல மட்டும் கவனம் கொடுக்க பாருங்க. ஆரோக்கியத்தில் இந்த நேரம் கவனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்குமே பாதிப்பு இல்லை. நீங்கள் சிவபெருமான் வழிபாட்டை செஞ்சுக்கோங்க. இந்த நாள் தொடர்ந்து உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்குங்க. நன்றி நண்பர்களே.